அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் கேட்டிங்கன்னா, ரேஷன் புழுங்கரிசியை வச்சு ஒரு அருமையான ரிபன் முறுக்கு செய்ய போகிறோம். பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரு ரேஷன் புழுங்கரிசி ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கிளாஸ் இந்த டம்ளர் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை எடுத்துக்கணும். புழுங்கரிசி எல்லாம் 2 மணி நேரம் ஊற வைக்கணும். 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு பொட்டுக்கடலை என்ன செய்யணும், மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுக்கணும். இந்த பாருங்க, கால் டம்ளர், ஒரு கிளாஸ் அதில் அரிசி, அது பாருங்கள், இதில் கால் டம்ளர் பொட்டுக்கடலை. இந்த அரிசி நல்லா ஊறியாச்சு பாருங்கள். இப்போ நான் பொட்டுக்கடலை என்ன செய்ய போகிறேன், மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். அரைச்சி சலிச்சாச்சு பாருங்கள். பாருங்க, அரைச்சி சலிச்சதாச்சு, மாவையும் அரைச்சாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு அது கூட மிளகா பொடி தேவையான காரப்பொடி, பெருங்காயம், உப்பு தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா எல்லாம் கலந்துக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம் கொஞ்சம். பெருங்காயம், காரப்பொடி, உப்பு, கொஞ்சம் எள்ளு வேணால் போட்டுக்கலாம். எள்ளு கொஞ்சம் இந்த எள்ளு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் பாருங்கள். இதை பாருங்கள், பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ ரிப்பன் புழியறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்க, கையில் ஒட்டலை பாருங்கள், அது மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்க, எண்ணெய் காய வச்சுருக்கேன் முறுக்கு புழியறதுக்கு. அதுலேருந்து 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்து விட்டுக்கிறேன். காஞ்ச எண்ணெய் எடுத்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நான் இப்போ என்ன பண்ணுறேன், நல்லா காஞ்ச எண்ணெய் எடுத்துகிட்டு விட்டுக்கிறேன் பாருங்கள். விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த பாருங்கள், முறுக்கு அச்சுக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த புதுசு காணா போயிடுச்சு பார்த்தீங்களா? இது வேறு பழசு. இது எங்கள் பிரியா கொடுத்தாங்க, கல்யாணத்துக்கு கொடுத்தது எடுத்துக்கிறேன். பழசாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பழசு தான் அது. இப்போ பாருங்க, அந்த முறுக்கு அச்சில் மாவை போட்டு புழியிறேன் பாருங்கள். சூப்பராக புழிய வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சதும் புழியணும். அதில் நல்லா புழிஞ்சதும் கொஞ்சம் நாய் ஆனதும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா வெந்ததும் கலகல சத்தம் வருது பாருங்க. பாருங்க, சத்தம் வருது கேட்குங்களா? நம்ம சத்தம் வந்தால் ஓசை அடங்கிட்டு பாருங்க, எண்ணெய் ஓசை. அப்படியே என்னன்னா நம்ம என்ன செஞ்சலாம், இதை இன்னொன்று புழிஞ்சு பாருங்கள், எடுத்தாச்சு. இது பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்கள். கர கர கரன்னு கையில் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதோட கமெண்ட் எங்களுக்கு அனுப்புங்க, எழுதி அனுப்புங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. இது பண்ணினா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போட்டு டப்பாவில் வச்சிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இப்போ 20 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம் நீங்கள். நல்லா சிம்பிள் இது பாருங்கள்.